அந்த ரவுடிகளை இயக்குகின்ற ஒரு அந்த யாரு மந்திரி, பத்து ரூபாய் மந்திரி இருக்கார் ஒருத்தர் அங்க, புரியுதா? நான் எப்ப போனாலும் விஜய் பாட்டா பாடிட்டு போயிட்டாரு, நான் வசனமா பேசிட்டு தான் வந்திருக்கேன் இது வரைக்கும். இன்னைக்கு தமிழ்நாடுல எல்லா இடத்துக்கு தான் போனாரு, கரூருக்கு வர்றப்ப மட்டும் ஏன் பிரச்சனை?
அரசின் மீது கேட்கக்கூடிய கேள்விகள் அது வந்து அந்த இன்னொரு பக்கம் அந்த கேள்வியை திரும்பி போக மாட்டேங்குதே அப்படிங்கிறத என்னுடைய கருத்தை நான் அவர்கிட்ட சொன்னேன். உங்களுக்கு அதுதான் நான் சொல்கிறேன். நான் அதாவது யாருக்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வியை நீங்கள் யாருக்கிட்ட கேட்குறேங்கிறது சுய பரிசோதனை பண்ணுங்கள். யாருக்கிட்ட இந்த கேள்விகள் கேட்கணும்? ஏன் ஏழு மணி நேரம் லேட்டாக வந்தீங்கன்னு கேட்டிருக்கணும். ஏன் ஐநூறு மீட்டருக்கு முன்னாடி வண்டிக்குள்ளே போய் ஸ்க்ரீன் போட்டு லைட் ஆஃப் பண்ணீங்கன்னு கேட்டிருக்கணும்.
அங்க பதில் சொல்ல வேண்டிய விஷயங்கள் அரசாங்கத்துக்கு நிறைய இருக்குங்க. மூணு மணிக்கு முன்னாடி ஏன் அனுமதிச்சாங்க? உங்களுக்கு புரியுங்களா? இந்த இடத்துல போகணும்னு ஏன் ஆர்டர் பண்ணணும்? ஒரு காவல்துறை வந்து கூட்டத்தை ரத்து செய்யறதுக்கான அதிகாரம் இருக்கு. லெவன்த் ஹவர்ல கூட பண்ண முடியும். உங்களுக்கு புரியுங்களா? இல்லைங்க ஓவர் கிரௌடா இருக்கு, அலோவ் பண்ண முடியாதுங்க. அப்புறம் விமர்சனம் வரணும்.
அந்த கேள்வியை தான் வைக்கிறாங்க. பெரம்பலூர்ல நீங்க கேன்சல் பண்ண சொன்னதுனால தானே அவர் கேன்சல் பண்ணிட்டு போனாரு அப்படிங்கிறத கேள்வியா வைக்கிறாங்க. ஆனா அவங்க கிட்ட அதுக்கான சரியான பதில் கிடைக்கல.
அதை தான் நாங்கள் அரசாங்கம் செய்திருக்கக்கூடிய வேலைகள் அங்கே அதிகமாக இருக்கு. அதுல ஒன்றும் குழப்பம் இல்லை. நாங்கள் இதை அலோவ் பண்ண முடியாது, இங்க என்ன பேசுங்க அங்கே போகாதீங்கன்றாங்க. அப்படித்தான் போன அலோவ் பண்ண மாட்டேங்க, இட்ஸ் ஆர்டருங்க அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. ரெக்கார்ட் பண்ணுங்க வீடியோல, நாங்கள் சொன்ன மீறி பண்ண அவர் ரெஸ்பான்சிபிலிட்டி ஆக்கலாம்ல. இப்போ சொல்றாங்க நாங்கள் சொன்னோம், ஆதவர்ஜுனா கேட்கல, ஏதாவது ப்ரூஃப் இருக்கா? உங்களுக்கு புரியல? ஸோ காவல்துறைக்கு அதிகாரம் இருக்கும்போது ஒரு இன்ஸ்பெக்டர் இருக்கு, நீங்க இதுக்கு வந்து டிஜிபி வந்து நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. யாரோ கேட்டாங்க எஸ்பி வந்து அங்கே எங்க போனாரு? எஸ்பி எங்கேயும் போயிட்டு போறாருங்க. இன்ஸ்பெக்டருக்கு அந்த அதிகாரம் இருக்குங்க. நீ எல்லாத்துக்கும் டிஐஜி வரணும், ஐஜி வரணும், டிஜிபி வரணும்னு அடுத்தவங்களுக்கு வேற வேலை இல்லையா? அந்த inspector can stop Vijay sir, நீங்க போகக்கூடாது சார், ஸ்டாப் பண்ணுங்க சார், நான் அதை அனுமதி கொடுக்கல சார், நான் தான் சார் இந்த ஸ்டேஷன் இன்சார்ஜ், நான் அனுமதி கொடுக்கல. அதற்கப்புறம் போனால் அவர் ரெஸ்பான்சிபிலிட்டி முடிஞ்சு வச்சுக்கல. அப்போ அது ஏன் செய்யலை?